அண்மை செய்தியை பார்க்கிறோம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்திருக்கின்றனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மணிகண்டன், இந்த கோர விபத்திற்கான காரணம் என்ன? காயமடைந்தவர்களுக்கான சிகிச்சைகள் நடைபெற்று வருகிறதா? கள நிலவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக பத்மநாதன், தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே தருமபுரி ஒசூர் நெடுஞ்சாலை சர்க்கரை ஆலை பகுதியில் தனியார் பேருந்து தருமபுரியிலிருந்து மாரண்டஹள்ளி நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது எதிர் திசையில் ஒசூரிலிருந்து தரும தருமபுரி வந்து வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்து தனது கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த பேருந்து மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விபத்தின் போது இரண்டு பேருந்துகளில் பயணம் செய்த பொதுமக்களே பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் என சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். அவர்களை அனைவரையும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் பாலக்கோடு அரசு மருத்துவமனைக்கு முதலுதவி சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதில் படுகாயம் அடைந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மேல் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேல் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டவர்களை தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆமணி நேரில் பார்த்து ஆறுதல் கூறி அதனைத் தொடர்ந்து மருத்துவர்களை அழைத்து சிகிச்சை பெறுபவர்களை பற்றி கேட்டு அறிந்தார். அதில் நான்கு பேருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது என்றும் மாணவர்கள் மற்றவர்களுக்கு காயங்கள் அதிக அளவு ஏற்பட்டுள்ளது என தெரிவித்தனர். மருத்துவர்கள் மருத்துவர்களுக்கு அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர்களிடம் இவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். அப்போது மேலும் வந்து சிறு காயங்களுக்கு ஏற்பட்டவர்களுக்கு உடனடியாக மருத்துவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளித்து அனுப்பி வைத்தனர். அதிக படுகாயம் அடைந்தவர்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளித்து வந்து கொண்டிருக்கிறனர். பத்மநாதன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.